படத்துல இந்த டைலாக் எல்லாம் பேசும்போது மட்டும் பயங்கரமா பூரிக்கும் புல்லரிக்கும் எல்லாம் செய்யும். ஆனா நெசத்துல நடக்கிறப்ப ஒரு வயலுக்கு ஒன்றும் செய்யாது, அப்படியே மரக்கட்டை மாதிரி கிடப்பாங்க. இந்த நிமல் ராகவன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் ஒன்றும் செலிபிரிட்டி கிடையாது, சினிமா ஆக்டர் கிடையாது, பொலிட்டிக்கல் லீடர் கிடையாது, ஏன் சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூட கிடையாது. அந்த ஆளு இது எல்லாத்துக்கும் மேல. இந்த கடவுள்னு சொல்லுவாங்க இல்ல, அந்த கடவுள் தான் அந்த ஆளு. ஏன்னா அவனை போயிட்டு கடவுள்ன்ற, அவனை காப்பாத்திக்கவே அவனுக்கு வக்கில்ல, அவன் போய் கடவுள்னா யார் நம்புவான்னு நம்மளாம் கேட்கலாம். எவ்வளவு பேரை காப்பாத்திருக்கான் தெரியுமா சார்? கா கடவுள்ன்றது எந்த அர்த்தத்துலன்னா, எவனாச்சும் ஒருத்தன் ஓடி போய் ஐயா காப்பாத்துங்க அப்படின்னு காலில் விழுகிறப்ப, கவலைப்படாத உன்னைய கண்டிப்பா நான் காப்பாத்துவேன்னு அவனை ஆசீர்வாதம் பண்றவன் கடவுள் இல்லை. அவன் பிரச்சனையை கேட்டு அவன் பிரச்சனையை சால்வ் பண்றான் பத்தியா, அவன் தான் கடவுள். நெசமா சார்? அவனை எவ்வளவு பேர் திட்டுறாங்க தெரியுமா? எதுக்கு திட்டுறாங்க தெரியுமா? ஏன்டா எங்க ஊருக்கு வரமாட்டேங்கிறன்னு திட்டுறாங்க. நாங்க என்னடா பாவம் பண்ண, எங்கெங்கயோ உலகத்துல ஏதோ ஏதோ மூளைக்கெல்லாம் போற, ஆப்பிரிக்கா போற, அங்கே போற, இங்கே போற, என் ஊருக்கு ஏன்டா வரமாட்டேன்ற? அதுக்கு அந்த ஆள் பதில் சொல்லியிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காப்புல தெரியுமா? நான் இங்க பண்ணணும் தாண்டா ஆசைப்படுறேன், ஆனா இங்க பண்றதுக்கு எவனும் எனக்கு பர்மிஷன் தரமாட்டேன்றான்டா. மணலை கொள்ளை அடிக்கிறவன், திருடுறவன், இன்னும் நல்லா தோன்றவன், அவனையெல்லாம் கூப்பிட்டு நல்லா உபசரிச்சு உட்கார வச்சு ஒண்ணுமே கேட்காம அவன் கேட்கிற இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்கடா. ஆனா நான் ஊர் ஊரா போயிட்டு சுத்தம் பண்றேன், ஏரியை சுத்தம் பண்றேன், இந்த மண்ணை காப்பாத்துறேன், தண்ணியை காப்பாத்துறேன், மக்களை காப்பாத்துறேன். எவன் காலில் எவ்வளவு நாள் நாங்க உட்கார்ந்துருந்தோம் தெரியுமா ஒரு பர்மிஷனை வாங்குறதுக்கு. அந்த ஆளு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த குருவி கரம்பையில, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், அந்த இடத்துல அந்த ஏரியை கிளியர் பண்ணாப்புல தெரியுமா? அந்த குருவி கரம்பை ஏரியில அந்த ஆள் கிளியர் பண்ணிட்டு ஒரு வருஷம் ஆக போகுது. இன்னும் அங்க இது இல்லாம அங்கே சின்ன அந்த அந்த காடுகள் அந்த இடத்துல அதை இன்னும் கொஞ்சம் செழிப்பாக்கிறதுக்கு சின்ன சின்ன காடுகள் மாதிரி அமைப்பையும் உருவாக்கி வச்சிருந்தாப்புல. ஆனா அந்த மனுஷன் இப்ப போய் ரீசெண்டா போய் பாக்குறப்ப அந்த இடத்துல மண் அள்ளுறதுக்கு பர்மிஷன் கொடுத்து வச்சிருக்காங்க. மண் அள்ளுறது தப்பு இல்லை, அந்த மண்ணை சரியா அள்ளணும். ஆள் எப்படி தெரியுமா வச்சிருக்காங்க, அருவாளை வச்சு ஒருத்தர் கொத்தி கொத்தி சாவடிப்பாங்க இல்ல, அதே மாதிரி அந்த ஏரி பூரா அங்கே இங்கேன்னு கொஞ்சம் கூட வரமுறை இல்லாம எந்த விதமான ஒரு அளவும் இல்லாம இஷ்டத்துக்கு அள்ளிட்டு போறாங்க. இங்க அள்ளியாச்சா தோண்ட கஷ்டமா இருக்கா, அங்க போ, அங்க அள்ளியாச்சா அது பாரு அங்க கொஞ்சம் மண்ணு நல்லா மேடா இருக்கு பாரு, அங்க போய் அப்படி அள்ளுறதுக்கு வேலையே இல்லை. இந்த ஆளு ஏரியை சரி பண்றப்ப என்னென்ன பண்ணாங்க தெரியுமா? எவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க தெரியுமா? என்னென்ன கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க தெரியுமா? எவ்வளவு தூரம் ஃபீல்டு விசிட் வந்திருக்காங்க தெரியுமா ஏரியை சுத்தம் பண்றதுக்காக. ஆனா அந்த மனுஷன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு போனப்ப பயங்கரமா பாராட்டினாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எடுத்தோன்னே எல்லா சப்போர்ட்டும் நிமலுக்கு கிடைக்கலை, நிமல் ராகவனுக்கு கிடைக்கல. அவனு இந்த விஐபி படத்தை தனுஷ் திட்டு வாங்குவாப்புல வீட்டுல, அதே மாதிரியே வீட்டுல திட்டு வாங்கியிருக்காப்புல, வெளியிலையும் திட்டு வாங்கியிருக்காப்புல. அவரை நம்பி ஒரு பதினஞ்சு இருபது பேர் கூட நின்றுருக்காங்க. செய்வோம்டா, உண்மையில அந்த பதினஞ்சு இருபது பேர் இல்லைன்னா இன்னைக்கு நிமல் ராகவன் இல்லை, இவ்வளவு தூரம் காப்பாற்றணும் அந்த இடமும் இல்லை, தண்ணியும் இல்லை, மக்களும் இல்லை. அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கிட்டத்தட்ட அறுபது நாள் போராடி இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவர் பண்றப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இவங்க வெட்டி பயிர் சும்மா ஏதோ விளம்பரத்துக்காக பண்ணிட்டு இருக்காங்கன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரியஸா அவங்க ஒர்க் பண்றதை பார்த்ததுக்கு அப்புறம் சார் இவங்க ஏதோ கட்சி சார்பா இருக்காங்க போல, எலெக்ஷன்ல நிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப தீவிரமா ஃபண்டிங் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. சார் ஃபாரின் ஃபண்டிங் வருது போல, அதுலதான் இவ்வளவு பகட்டா வேலை பார்க்குறாங்க, இத்தோட ஓடிடுவாங்கன்ட்டு. ஆனா அந்த இடத்துக்கு தண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் நம்பினாங்க. சார் மிலிட்ரி கூப்பிட்டு அவரை வேலை வாங்குது சார், என் கூட சேர்ந்து ஒரு நாள் ஒர்க் பண்ண முடியுமா, இங்கேயும் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு, தயவு செய்து வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. வரலையே. அந்த ஆள் அங்கே போயிருக்காரு, எங்கெங்கேயோ போறாப்புல, உத்தரப்பிரதேஷ் போறாப்புல, மகாராஷ்டிரா போறாப்புல, ஜம்மு அண்ட் காஷ்மீர் போறான்டா. ஆனா சொந்த ஊரு பட்டுக்கோட்டை பக்கத்துல, பட்டுக்கோட்டை பக்கத்துல அதால ஒரு ஏரியை சுத்தம் பண்ணனால அடுத்த ஏரிக்கு அவனால போக முடியல, எந்த ஒரு ஏரிக்கும் அவனால போக முடியல. அதுக்கு ஒரே காரணம் இங்க இருக்கிற அந்த அதிகாரிகள் ஓப்பனா, நான் அவன் ஓப்பனாவே சொல்லிட்டான், எனக்கு இதனால நிறைய பிரச்சனை வரும், நான் பேசுறதுனால, நான் இதை பண்றதுனால எனக்கு நிறைய பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம். ஏன்னா இந்த ஏரி எதுக்குமே உபயோகப்படாத ஒரு ஏரிய ஊருக்கு உபயோகப்படுற மாதிரி நான் மாத்தி கொடுத்துட்டு போவேன்னா இவங்க நோகாம வந்து மறுபடியும் அதை நோண்டிட்டு போவாங்களா? நான் கேட்பேன் இது என் புள்ள அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் நின்று கேட்கிறாப்புல. இது இல்லாம இப்ப பட்டுக்கோட்டையில ஒரு ஏரி ஒண்ணு, அந்த ஏரியில இவங்க அளவுக்கு மீறி மண் எடுத்து அதை நாசமாக்க போறப்போ ஒரு ஆள் போய் கேட்டிருக்காப்புல, ஏன்டா இந்த அநியாயம் பண்றீங்கன்ட்டு. அந்த ஆளை லாரி ஏற்றி கொல்ல பார்த்துருக்காங்க. அதுக்கும் விமல் ராகவன் நிமல் ராகவன் அந்த இதுக்கு போய் நின்று வீடியோ தான் போட முடிஞ்சுச்சு. கத்தி இருக்காரு, கூப்பாடு போட்டிருக்காரு, போயிட்டு அதிகாரிகள்ட்ட கேட்டிருக்காரு, எல்லாம் ஊமாச்சாமியாட்ட உட்கார்ந்து வந்துருக்காங்க. ஒரு ரூபாய வாயை திறக்கலையே, திறக்க மாட்டாங்க. திறந்தாங்கன்னா மாட்டிப்பாங்க சார். ஏன்னா அவங்க அரசாங்கத்துக்கு வேலை பார்த்தா பரவாயில்ல, ஐ மீன் மக்களுக்கு வேலை பார்த்தா பரவாயில்ல. அவங்க வேலை பார்க்கறது பூராவே மண்ணை திருடுறவங்களுக்கும் மண்ணை தோண்டி விற்கிறவங்களுக்கும் தான் சார். இது அத்தனை விமல் நிமல் ராகவன் அரசாங்கத்துல எந்த ஒரு உதவியுமே எதிர்பார்க்கல. முழுக்க முழுக்க அந்த ஆளை நம்பி பல அமைப்புகள் பல தனிப்பட்ட நபர்கள் கொடுத்ததுனாலதான் இவ்வளவு தூரம் வந்திருக்காப்புல. யாருக்கிட்டே ஒரு பைசா வாங்கல, போயிட்டு காசு கொடுன்னு கேட்கல, வரி கேட்கல. ஆனா இந்த மண் எடுக்கிறவங்க எல்லாத்தையும் வாங்கி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்காத அந்த போடாத கண்டிஷன்ஸ், அவங்கள போயிட்டு உழுக்காத ஒரு உழுக்கு இந்த மனுஷனை போட்டு உழுக்கு உழுக்கு உழுக்கிட்டு நியாயமா யாரு கூட நிக்கணும்? நீ நானும் எல்லாரும் சேர்ந்து தானே கூட நிக்கணும். ஆனா நம்மளால சும்மா ஜஸ்ட் வேடிக்கை பாக்குறதோட சரி, பேச கூட மாட்டேன்றப்ப அதை பத்தி பேசுறதுல என்னடா பிரச்சனை? பேசாம இருக்கிறது எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு இன்னைக்கு தெரியாது.
ஒரு நாளைக்கு ஒண்ணுமே இல்லாம தண்ணிக்கு தள்ளாடுவோம் பத்தியா? தண்ணியில தள்ளாடுறது வேற, தண்ணி குடிக்க தண்ணி இல்லாம தொண்டை வறண்டு போய் தள்ளாடி போவ பத்தியா? தள்ளிக்கிட்டு தள்ளு வண்டியில போவ, அன்னைக்கு தெரியும் அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுறான். எங்கெங்கெல்லாம் போயிட்டு எந்தெந்த ஊரெல்லாம் சார் ஒண்ணுமே இல்லாம பாலைவனமா கிடக்கிற ஊரை மறுபடியும் தண்ணியை ஊற்றி கொடுத்து பாலை வாக்குறா சார். அந்த ஆள் ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஃபெசிலிட்டி மறுபடியும் அதை வந்து கொண்டு வந்து உயிரோட்டமா கொண்டு வந்திருக்கா இல்லையா? ஒவ்வொரு குடம் தண்ணி எடுக்கிறப்பையும் கண்ணுல தண்ணீர் வரும் அவங்களுக்கு. அத்தனை பேருக்கு அந்த ஆள் ஒரு சாமி மாதிரி. ஆனா அவன் பேச்சைக்கு அவனை அவன் அவனை பத்தி பேசுறதுக்கோ அவன் பின்னாடி போறதுக்கோ சார், நம்ம நமக்கு பிடிச்சவனை நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறோம், தப்பே கிடையாது. அது நமக்கு பிடிக்கும், அது வந்து ஆடம்பரம். ஆனா இவன் அத்தியாவசியம். இவன் போற நமக்காக போராடி நம்ம பிரச்சனைக்காக அவன் போராடிட்டு இருக்கான். இதெல்லாம் காப்பாத்தி என்ன அவன் பேர்ல பட்டா எழுதி போட்டுக்க போறானா, இல்ல வித்துக்க போறானா, இல்ல கார்பரேட் கம்பெனிக்கு எதுவும் கொடுக்க போறானா? நம்ம தானே உபயோகப்படுத்த போறோம். ஆனா நமக்கு அதுக்கான அக்கறை கொஞ்சம் கூட கிடையாது. ஏன்? இதுதான் நம்ம பிரச்சனை. இங்க அவன் தனியா ஒருத்தன் கட்டிருக்கான். ஒரு போராட்டம் தீபாவளிக்கு முன்னாடியே தீபாவளிக்கு அடுத்த நாள் அரு பண்ண போறேன்னு அறிவிச்சாப்புல, அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவும் பர்மிஷன் வந்துச்சா, பண்ணாங்களா, அதுக்கான ரிசல்ட் என்ன? இப்ப இந்த ஒரு நாள் அதை இவரு அதை ரீ அதை ரீ இங்க அந்த இது சொல்லுவாங்களா, ரீஸ்ட்ரக்சர் சம்திங், அதான் மறுபடியும் அதை கொண்டாந்து உயிர்ப்பிக்கிறது இவங்க கொல்றதுக்காகவா சார்? இவன் ஒவ்வொரு ஊரா போயிட்டு ஒவ்வொரு இடமா போயிட்டு கஷ்டப்பட்டு தோண்டி எடுத்து அஞ்சும் பத்தும் பிச்சை எடுத்து உதவி கேட்டு ஓடி போயிட்டு வேலை ராப்பகலா வேலை பார்த்துருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்க, வேலையை விட்டுட்டு வந்து இதை ஒரு வேலைன்னு பார்த்துருக்காங்க. எவ்வளவு பேருக்கு முதல்ல இந்த மனுஷன் இப்படிப்பட்ட ஆளுகளை நம்ம என்ன பண்ணணும்? சுத்தி நின்று நம்ம தான் இவனுக்கு வந்து கேட்கணும். அவர் அந்த போராட்டம் என்ன தெரியுமா? அந்த போராட்டம் ஒண்ணுமே கிடையாது, எங்களுக்கு பர்மிஷன் வேணும். பல இடங்களை நான் போய் பர்மிஷன் கேட்கிறேன், ஒரு பையன் எனக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றான். எவனுமே எதை பத்தியுமே கவலைப்பட அவ்வளவு தயங்குறாங்க. ஏன் தயங்குறாங்கன்னா, இவன் போயிட்டு பர்மிஷன் கொடுத்தாங்க, தண்ணி எல்லாம் உள்ள வந்துச்சு, அதுக்கப்புறம் மண் எடுக்க முடியாதுல்ல, அவன் பொழப்புல மண்ணு விழுந்துரும்ல. மண்ணை கண்ணுல பார்க்கல அப்படின்னா அவனுக்கு மண்டை காஞ்சி போயிடும். ஏன்னா அதுதான் அவனுக்கு காசு. நம்மளை பொறுத்த வரைக்கும் தண்ணி தான் நமக்கு தேவை, ஆனா அவனை பொறுத்த வரைக்கும் மண்ணு தான் தேவை. இங்க மண்ணு முடிஞ்சிச்சுன்னா வேற எங்கேயாச்சும் போய் மண் எடுப்பான். முழுசா அந்த ஊர்ல அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லாம மொட்டை அடிச்சிருவாங்க, மொட்டை அடிச்சிருவாங்க. அதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்திலேயே நம்ம முழிக்கலன்னு எனக்கு உண்மையில ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இவருக்கு சப்போர்ட்டுக்கு வரல? இந்த கரூர் ஸ்டாம்படை போனதுக்கு அவ்வளவு சப்போர்ட். மக்கள் செத்து போயிட்டாங்க, மக்கள் செத்து போயிட்டாங்க. ஐயோ, இந்த கொஞ்சம் கொஞ்சமா உசுரோட மக்களை கொன்னுகிட்டு இருக்காங்கய்யா, இதுக்கு யாரும் கேட்க மாட்டேங்க, யாரும் இதுக்கு பேக்கப் பண்ண மாட்டேங்க. ஒரு வார்த்தை அவர் கேட்கறது எங்களை மாதிரி எங்களை மாதிரி இயற்கை ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? பாதுகாப்பு கேட்கிறாங்க. எவ்வளவு பெரிய மட்டமான ஒரு கேவலமான ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கு. அசிங்கமா இல்லது? நல்லது பண்றான் சார், நல்லது பண்றதுக்கு எனக்கு உசுருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஓடி வர்றான். பாதுகாப்பு வேணும், பர்மிஷன் வேணும். இது எல்லாத்தையும் தாண்டி கவர்மெண்ட் யா இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு கால்கட்டை போட்டு உட்கார வச்சு வேடிக்கை பாருங்கடான்றது அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க.
நல்லா தெரிஞ்சுங்க, இந்த மாதிரி எப்பயாச்சும் ஒருத்தன் தான் வருவான். எப்பயாச்சும் ஒருத்தன் எதுவுமே எனக்கு வேண்டாம், இருக்கிறத நான் உங்களுக்கு பாதுகாத்து தர்றேன், இல்லாததையும் நான் உங்களுக்கு பாதுகாப்பா உருவாக்கி தரேன்ட்டு ஒருத்தன் தான் வருவேன். அவனை கட்டியா புடிச்சுக்கிட்டா நாம பொழைக்கலாம். அவன் வேலை நல்லா கேட்டுங்க, அவன் யாருக்கோ சாதிக்காகவோ மதத்துக்காகவோ இல்லை வேற ஏதாவது கட்சிக்காகவோ இல்லை, அடுத்த சந்ததிக்காக வேலை பார்க்குறான். அவனை காப்பாற்றி வச்சுட்டேன்னா ஓம் புள்ளையும் என் புள்ளையும் பொழைக்கும். இல்லைன்னா நம்ம கண்ணு முன்னாடியே ஓம் புள்ளையும் என் புள்ளையும் தண்ணிக்கு தவியா தவிச்சு தெரு தெருவா தெரியும். பார்த்து நன்றி.